பாலிடிக்ஸ் பேசுறான், politics.
One nation one election அமெண்ட்மெண்ட்டுடைய bill இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டு விட்டது. பத்து நாளாக லீவ் போட்டிருந்த அன்புமணியை பொட்டி வேணா தர்றேன், ஒழுங்கா வந்து அட்டண்டன்ஸ் போடுங்க.
ஸ்கூலுக்கு கூட்டி போவேன், ஸ்கூல் அரைப்பரிச்சு முடிஞ்சு காலை பிடிச்சே கூட்டி போவேன், எல்லாருமே கூட்டி போய் விட்டாங்க.
இப்படியாவது இப்படி சொன்னா தான் அவர் வந்து BJP க்கு ஏதாவது பில்லு பாஸ் ஆகணும்னா தான் வந்து ஒரு மெனக்கெட்டு நாடாளுமன்றத்துக்கே வருவார்.
ம்.
அந்த அளவுக்கு இருக்காங்க. அவர்கள் பாஜக அதை அறிமுகப்படுத்தியதன் நோக்கம் என்னங்கிறது இவர் இவ்வளவு ஈஸியாக முடிஞ்சு போனதை பார்த்தா வேற எதையோ மறைப்பதற்காக இதை கொண்டு வந்து வச்சிருக்காங்கன்னு தான் பார்க்க முடியுது.
ஆமாம்.
மூன்றில் இரண்டு பங்கு உறுப்பினர்களுடைய ஒப்புதல் வேணும், ஆதரவு வேண்டும் இப்படி ஒரு பில்லை பாஸ் பண்ணணும்னா. பாராளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்ப சொல்லி திமுக பேசியிருக்கிறது, காங்கிரஸ் எதிர்த்திருக்கிறது, திரிணாமுல் காங்கிரஸ் எதிர்த்திருக்கிறது. அதிமுகவுக்கு நல்வாய்ப்பாக மக்களவையில் இடங்களே இல்லைங்கிறனால அவங்க ஆதரவு தெரிவிக்கிறாங்க.
ம். ம்.
தெலுங்கு தேசம், ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ரெண்டு பேருமே ஆதரவு தெரிவிச்சிருக்கார்கள்.
ம்.
இப்படியெல்லாம் வந்து கிட்டத்தட்ட இரநூத்தி அறுபத்தொம்போது வாக்குகள் பில்லுக்கு ஆதரவாகவும் நூற்றி தொண்ணூற்றி எட்டு எகைன்ஸ்டு விழுந்திருக்கு. amitshah வும் இது பிரதமருடைய விருப்பமும் இதை ஜேபிசிக்கு அனுப்புவதுதான் அப்படிங்கிற அளவில் இதை முடிச்சிருக்காங்க.
ம்.
இப்போ இன்னைக்கு உள்ள அதை பற்றின எக்ஸ்ட்ரா டீட்டெயிலெல்லாம் படிக்கும்போது தான் தெரியுது, பிளானே வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு தேர்தலில் சைமல்டேனியஸாக மக்களவைக்கும் சட்டமன்றங்களுக்கும் தேர்தலை இணைத்து நடத்துவது தான் இந்த பில்லுடைய திட்டமே.
ம். ம்.
edappadi palanisamy மூணு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இந்த மாதிரியான ஒரே நாடு ஒரே தேர்தல் எப்போது வந்தாலும் நாங்கள் ஆதரிக்கிறோம்.
ம். ம். ம்.
அவருடைய கணக்கு என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலோட சேர்த்து வச்சிருவாங்க.
இதையும் சேர்த்து வச்சிருவாங்க. ரெண்டு ஐஸு,
திமுக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் ஆட்சிக்கு வந்திருக்கு, மூணு வருஷத்தோட
நீ ஒன்று சூப்பிக்க நீ ஒன்று சூப்பிக்கன்னு போலான்னு பார்த்துருக்காரு.
நல்ல திட்டமா இருக்கே, எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் வருது, இதையெல்லாம் கலைச்சு விட்டுட்டு மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து புரோட்டா தின்ன கூப்பிடுவாங்க, நம்ம போய் உட்காரலான்னு பிளான் பண்ணார்.
ம். ம்.
இப்போ ஒரு ஆதரிக்கிறதுக்கான காரணமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் வரப்போகுது, இந்த தேர்தலில் நம்மளை எப்படியும் திண்ணை பிடிக்க வச்சிருவாங்க, அதற்கு பிறகு அஞ்சு வருஷம் நம்ம காத்திருக்க வேண்டிய தேவையில்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் மக்களவைக்கு தேர்தல் வரும்போது கலைச்சு விட்டுட்டு மூணு வருஷத்தோட திமுக ஆட்சியும் கலைச்சு விட்டுட்டு மறுபடியும் எலெக்ஷன் வைப்பாங்க.
ம். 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 ம்.
அப்ப நம்ம வந்து
ம். செந்தில் நாட்டாம படத்துல மாதிரி இங்க இருக்க கரை விரல் இப்படி வந்துச்சு பாத்தியா அப்படிங்கிற மாதிரி, எப்படி ரெண்டு வருஷம் திரும்ப வந்துட்டேன் பாத்தியா அப்படிங்களான்னு ஒரு ஐடியா வந்திருக்காரு.
ஏங்க பிரேமலதாக்கு என்ன தெரியும், அந்த அம்மா சொல்லுதுங்க இதை வந்து சும்மானா பார்க்கக்கூடாது, ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கிறது வந்து ஒன்றிய அரசு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கு விளக்கம் அளிக்கணும், இது எப்படி நடைமுறைப்படுத்துவாங்கன்னு.
ம். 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 ம்.
அவனுக்கு ஒன்று வாயில வருது, அதை சொல்ல வேணான்னு பாக்குறேன்.
ம்
பிரேமலதாவுக்கு தெரியறது கூட எடப்பாடி பழனி எடப்பாடி பழனிசாமிக்கு ஆசை என்னன்னா, எப்படினாலும் நம்ம எலெக்ஷன்ல ஜெயிக்க மாட்டோம், அதனால இவங்க முழு நேரம் ஆட்சியில் இல்லாதபடி இடையில கலைச்சாங்கன்னா நமக்கு ஜாலி தானே.
ம் ம் ம்
ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு வரைக்கும் வெயிட் பண்ணா அது வரைக்கும் கட்சி இருக்குமா அவங்ககிட்ட?
ம்
நீங்க ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுக்கு பிளான் போட்டு உள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்தா, முதல்ல தேர்தல் ஆணையம்ங்கிற ஒரு அட்டானமஸ் அமைப்பு இருக்கு இல்லையா, அதனுடைய பவரை எல்லாம் பார்லிமெண்ட் எடுத்துக்கணும்.
ம் ம்
நாங்க தான் ஓட்டு வாங்கி ஜெயிச்சிடறோம்ல, ஒட்டுமொத்த ஸ்டேட்டுடைய பவரும் சேர்த்து தேர்தல் உரிமைகளையும் சேர்த்து மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்துக்கே எந்த ஒரு பெரிய மதிப்பும் இல்லாத அளவுக்கு மொத்தத்தையும் பார்லிமெண்ட்டுடைய பவராக மாற்றுவதற்கான வேலைகளை தான் இடைச்செருகல்களாக இவங்க பல ஆர்டிக்கல்ல சேர்த்து வச்சிருக்காங்க. முதல்ல மக்களை இவங்க பேருக்கு சொல்ற மாதிரி இது ஒரு ஒரு நாடு ஒரு தேர்தல்னு பேரளவுல தான் இருக்குமே தவிர ஒரே நேரத்தில் தேர்தல்லாம் நடத்தாது.
அதான் அதான்
தேர்தல் நடத்துவதுங்கிறத ஒரு கட்டமா நடத்துவதுங்கிறது இந்தியாவில் சாத்தியமே இல்லை. அத்தனை வாக்குப்பதிவு இயந்திரங்களும் கிடையாது.
ஆமாம்,
அப்போ கட்டங்கட்டமாக தான் நடத்த போறாங்க. அந்த கட்டங்களாக நடத்துவதை கூட ஒரே நேரத்தில் மக்களவைக்கும் சட்டமன்றத்துக்கும் ஓட்டு போடும் விதமா அவங்க பண்ணலையா.
தெரியல.
முதல்ல மக்களவை தேர்தல் நடத்தி ஒரு பா பிரசிடென்ட் வந்து ஒரு தேதி நிர்ணயிப்பாராம்.
ம்
அரசு இவர்களுடைய அரசு ஒன்றியத்துல ஆட்சிக்கு ஏறிய பிறகு அதற்கு பிறகு பிரசிடென்ட் சொல்லி அதற்கு பிறகு இன்னொரு ஆறு மாசத்துலயோ ஒரு மாசத்துலயோ மா சட்டமன்றங்களுக்கு தேர்தல்
அதாவது சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளுக்கு எந்த பலமும் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக மாநிலங்களுடைய அரசுகளை பூரா கலைத்திட்டு ஒரு ஒன்றிய அரசு தேர்தலை சந்தித்து ஒன்றிய அரசு ஒன்று உருவாகி இராணுவத்தையும் பேராமிலிட்ரி துணை இராணுவ படையும் எல்லாத்தையும் கையில் அதிகாரத்தை இது.
தேர்தலை சந்திச்சுட்டு முழுமையாக கையில் வைத்துக் கொண்டு சட்டமன்ற தேர்தல்களை சந்திக்கிறது.
அப்போ போலீஸ் அதிகாரமும் அங்கே போயிடும்.
ம்
அப்போ இங்கே ஒரு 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 தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு ஒரு மாநிலத்தில் இல்லைன்னா போலீஸ் அதிகாரமும் உள்துறையிட்ட போயிடும். அப்போ எல்லா அதிக ஆயுதங்கள் கொண்ட அதிகாரத்தையும் கையில் வச்சுக்கிட்டு சட்டமன்றத்தை வந்து ஒன்றிய அரசு யார் கையில் வச்சுருக்காங்களோ அவங்க சந்திப்பாங்களாம், நம்மளாம் வந்து ஓட்டு போடணுமா? இதுக்கு பேர் ஜனநாயகமா?
ரெண்டாவது, மக்களவையுடைய பருவகாலம் முடியும் போது அது டிசால்வ் ஆகும் போது ஆட்டோமேட்டிக்கா இந்த சட்டமன்றங்களும் மாநிலங்களுடைய சட்டமன்றங்களும் கலைஞ்சிடும்.
ம் ம் கலைஞரும்.
மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து
ஆமாம், இதில் இடையில வந்து ஏதாவது ஒரு மாநிலத்தில் வந்து புட்டுட்டு போய் இதுக்கு ஆட்சி கலைஞ்சாலும் ஒரு வருஷத்தில் கலைஞ்சாலும் சரி, அடுத்த தேர்தல் வர வரைக்கும் நாலு வருஷம் ஜனாதிபதி ஆட்சி ரூல் தான்.
பிரசிடென்ட் ரூல் தான். பிரசிடென்ட் எப்ப விரும்புறாங்களோ அப்பதான் தேர்தல்.
அப்போ தேர்தல். ம் ம்
இது இதுதான் இவர்களுடைய திட்டம். இது ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுக்கு போட்டு வச்சிருக்காங்க. அது அந்த கான்பிடன்ஸை தான் வியக்கிறேன். இப்போ ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுல கொண்டு வரோம்னா அது வரைக்கும் நாம இருப்போம்.
ம்
எனக்கு இப்பெல்லாம் என்ன தோணுதுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு பிறகு காங்கிரசுடைய நடவடிக்கைகள், அதற்கு பிறகு எதிர்கட்சிகளுடைய ஒற்றுமை தொடர்பான செயல்பாடுகள் எல்லாம் பார்க்கும்போது BJP என்கிற கட்சி அதனுடைய உச்சத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. ஏன்னா அதற்கு பிறகு நடந்த சட்டமன்ற தேர்தல்கள்லையும் யாரும் எதிர்பார்க்காத விதமா மகாராஷ்டிரால பெருவெற்றி பெற்றிருக்கிறார்கள்.
இத்தனையும் நாடாளுமன்றத்தில் தோத்துருக்காங்க.
தோத்த இடத்துல பண்ணியிருக்காங்க. அப்போ நாடாளுமன்ற தேர்தலில் அவர்கள் போட்ட ஏதோ ஒரு கணக்கு உத்தரப்பிரதேசத்திலையும் மகாராஷ்டிராலையும் மாறி போயிருக்கு. இனி வருங்காலங்களில் அதை சரி பண்ணிக்குவாங்கன்னு வச்சுங்க. இதற்கு மேல் அவர்களை வீழ்த்த வேண்டும் என்றால் பாஜக என்கிற கட்சியுடைய தலைமையில் modi மட்டும்தான் இருக்க வேண்டுமா?
ம்
இருபது வருடம் அவரே தான் பிரதமராக இருக்க வேண்டுமா, நாங்கெல்லாம் திண்ணைக்கு போறதான்னு அங்கிருந்து யாராவது ஒரு ரெபல் பண்ணி புரட்சி நடந்து அதில் யாராவது ஒரு தரப்புக்கு ஆர் எஸ் எஸ் ஆதரவு அளிக்கக்கூடிய பட்சத்தில் அதற்கு பிறகு பாஜகவே இரண்டாக மாறி பாஜக ஒன் வெர்சஸ் பாஜக டூன்னு கதை மாறுவதற்காகத்தான் வாய்ப்பு தெரியுதே தவிர
ம். உள் உட்கட்சி புரட்சி நடந்தா ம் ம் உண்மைதான். சரத்பவார் சொல்றாரு, அதானி விவகாரத்தை வைத்து கொண்டு நீங்கள் வந்து மிரட்டக்கூடாது, நாடாளுமன்றத்தை முடக்கக்கூடாதுன்னு சொல்லி அப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு.
ம்
இவங்க எல்லாம் வந்து ஒவ்வொருத்தனுக்கும் தனிப்பட்ட அவங்களுடைய கட்சி சார்ந்த நலன், தனித்த நபர்களுடைய நலன், இதெல்லாம் எல்லாமே இதுக்குள்ளே தான் இருக்குது. இந்திய நலன்கிறதோ இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி அதிகாரத்தை அப்புறப்படுத்தணுங்கிற எண்ணமோ எவனுக்குமே இல்லைங்கிறது மட்டும்தான் நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுது.
அவதார் கிளைமேக்ஸ் மாதிரி தான்.
ம்
நம்மளால் எதுவும் சண்டை போடலைன்னா வெளியிலிருந்து ஏதாவது பறந்து வந்து எதிர்பாராத தாக்குதல்கள்லாம் நடந்து இது முடிஞ்சாதான் உண்டுங்கிற ரேஞ்சில் தான் போயிட்டு இருக்காங்க.
ஆமாம், உண்டு.
இந்த ஒரு ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் தே இதுவும் வந்து அப்படியான ஒரு இதுதான். இதெல்லாம் கிட்டத்தட்ட இனிமேல் வந்து எலெக்ஷனே இல்லைன்னு சீனால இதையெல்லாம் பீரியட் எல்லாம் ஒற்றை கட்சி ஆட்சி முறை அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்கு இவர்கள் கொண்டு வருகிறார்கள்.
ஒரு ஒற்றை கட்சி ஆட்சி முறை.
ரொம்ப கூலா ஜேபிசிக்கு அனுப்பி விடுறோம், நம்ம பின்னாடி பார்த்துக்குவோம் அப்படின்னு இவர்கள் நடந்து கொள்வது வந்து இப்போதைக்கு எதையோ வச்சு மறைக்கிறதுக்கு பண்றதா இருந்தாலும் இவர்கள் அந்த பில்லுக்குள்ள வச்சிருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் பார்த்தால் ஸ்டேட்டுங்கிற ஒரு அமைப்பே இனி தேவையில்லை.
ம் இல்லை, அதுதான் முதலமைச்சருடைய அறிக்கையில் முந்தானத்தை விட்ட அறிக்கையிலே வந்து இது அதிபர் ஆட்சி முறைக்கு கொண்டு போகுது, அதிபர் ஆட்சிக்கான ஒரு அடிகோலாக முதல் கல்லாக தான் நான் பார்க்குறேன்னு தான் சொல்லியிருக்காரு. அது உண்மை,
டிடிவி தினகரன் இன்றைக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்கார், பிரஸ் மீட். பாஜக கூட்டணிக்கு வரவில்லை என்றால் அதிமுக அழிந்துவிடும்.
இருபத்தி நாலு தேர்தலில் அவங்க தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வராதது பெரிய மாபெரும் அரசியல் தவறு, பொலிட்டிக்கல் பிளண்டருங்கிறத உணர்றாங்க. அதனால் அந்த கட்சி அழியாமல் இருக்கணும்னா அவங்க உறுதியாக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்தால் தான் முடியும். அதுதான் யதார்த்தம்.
உண்மைதான்.
எனக்கு வந்து இது உண்மை இதுதாங்கிறது. ரெண்டாவது, இந்த தர்ம யுத்த காலத்துலலாம் மேற்படியால திராவிட சிசு, திராவிட செல்வன், நீ என்ன கேஸ் போட்டீங்கன்னாலும் ஆயிரம் தான் பிராடு வேலை பண்ணாலும் அவரு டீஸ்டாக்கியா அப்படின்லாம் பேசின ஆட்கள், அதாவது அவங்க கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய ஆட்கள் பேசினா அது ரெண்டாவது.
ம் ம் ஆமாம். ஐயோ.
அந்த கட்சிக்குள்ள பல பிரிவுகள் இருக்கு, அதுல மன்னார்குடி மாஃபியாவை விரும்பக்கூடிய பிரிவும் இருந்துட்டு போட்டும். ஊடகவியலாளர்கள் என்ற பெயர்ல இந்த கதையெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அத்தனையும் பார்த்தோம். அதையெல்லாம் மீறி edappadi palanisamy இந்த நாலு வருஷத்தை ஓட்டி இவங்களையெல்லாம் ஜெயிலுக்கு அனுப்பிட்டாருன்னு வைங்க. இன்றைக்கு அவர் சொல்லுகிறார், பாஜக கூட்டணிக்கு வரவில்லை என்றால் அதிமுக அழிந்துவிடும்.
ம்
அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களே கூட, இப்ப அவர் அமமுக காரராக தான் பேசுறார், அந்த கட்சின்னு அதிமுக சொல்றார், அதிமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்களே பாஜக கூட்டணியை தான் விரும்புறாங்க. ஹிஸ்டாரிக்கல் பிளண்டர் ஒன்று பண்ணிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல்லையே அவர் பாஜக கூட்டணி என்டிஏவில் இல்லாமல் இருந்தது தான் வந்து இவ்வளவு பெரிய வீழ்ச்சிக்கு காரணம்.
ம்
இனியாவது அவர் திருந்தி பழையபடி என்டிஏ கூட்டணிக்கு வரணும், இல்லாட்டினா அதிமுக அழிவதை வந்து யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு வெளிப்படையா உடைச்சு பேசுறாரு.
ம் ம்
அதுக்கு இது வந்து இவருடைய கருத்து மட்டும் இல்லை, இந்த முறை எடப்பாடி பழனிசாமிக்கு அறிவு இல்லை, அவருக்கு ஆளுமை இல்லை, அந்த கட்சியை நடத்துறதுக்கு அவர் கூறுபாடு இல்லைன்னா டிடிவி சொல்லலை. டிடிவி தினகரன் வந்து அவருக்கு ஒரு அறிவுரை சொல்றார், ஒரு நட்பு சக்தியை. என்னன்னா பழைய இதுல வந்து பழனிசாமி பழனிசாமின்னு ஒரு டிரைவரை கூப்பிடுற மாதிரியே கூப்பிடுறாருன்னு வைங்க, அது அவரால் இனிமேல் மாத்திக்க முடியாது.
ஆமாம்.
அவர் ஆரம்ப காலத்திலிருந்து பழனிசாமி அப்படிதான் கூப்பிட்டு வந்திருக்கார். இப்போதும் அவர் அப்படிதான் சொல்றாரு, பழனிசாமி இதுக்கு மேலேயாவது புரிஞ்சுக்கணும், இல்ல அடம் பிடிப்பேன்னு தான் சொன்னா அப்புறம் கட்சி அழியறத நான் தடுக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி அவரு யதார்த்தமா பேசி விட்டு போறார்.
அதாவது நேற்றைக்கு டெல்லி உயர்நீதிமன்றத்தினுடைய இது வந்து புகழேந்தி, பெங்களூர் புகழேந்தி வழக்கு போட்டிருக்காரு. பெங்களூர் புகழேந்திட்டையும் கருத்து கேட்டு தான் வந்து இரட்டை இலை சின்னத்தை பற்றி யார் வச்சுக்கிறதுங்கிறத முடிவு பண்ண, தேர்தல் ஆணையம் முடிவு பண்ணணும்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்கு.
ம்
பத்து நாளைக்கு முன்னாடி வந்து இது சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டுச்சு. ஓபிஎஸ் கருத்து கேட்டது தான் இரட்டை இலை சின்னத்தை வந்து வழங்கணும், ஓபிஎஸ் கருத்துக்கு கருத்தை கேட்காமல் இல்லை இரட்டை இலை சின்னத்தை அதிமுகவுக்கு வழங்கக்கூடாது அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம். இப்போ டெல்லி உயர்நீதிமன்றம் என்ன போட்டிருக்கு, பெங்களூர் புகழேந்திட்ட கேட்டுட்டு தான் நீங்கள் வந்து இரட்டை இலை சின்னத்தை கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு. இப்படி ஆக மொத்தம் சுற்றி மொத்தம் பார்த்தோம்னா இப்போ ஈரோடு இடைத்தேர்தலில் வேற வந்து இது பண்ணிட்டாங்க, தொகுதி காலியாக இருப்பதாக அறிவிச்சிட்டாங்க.
இன்னொரு ஆறு மாசத்துக்குள்ள தேர்தல் வரணும்.
பிப்ரவரி இல்லை பிப்ரவரி எண்டுக்குள்ளே தேர்தல் அறிவிக்க வரப்போகுதுங்கிற மாதிரி ஒரு பேச்சு இருக்குது. அப்படி வந்துருச்சுன்னா எடப்பாடிக்கு சின்ன இல்லைங்கிறது வந்து இப்போ வந்து பல பலன்னு தெரியுது நமக்கு.
ம்
அப்போ ரெட்டலை இல்லாமல் வழக்கம் போல் வந்து இது இது விக்கிரவாண்டியில் என்ன பண்ணாரோ அது மாதிரி சுப்பக்காலம் உட்கார போகிறாரு,
அதைத்தான் இவங்க கோடிட்டு காட்டுகிறார்கள்.
காட்டுகிறாரு.
நீங்கள் அழிந்து போவதற்கான நாங்கள் சொல்ல பேச்சு கேட்கலன்னா பாஜகவுக்கு வந்து அதிமுகவை பாதுகாக்கணும்னு அவ்வளவு வேர்த்து வெடிதான்.
நான் ஏதோ செஞ்சு
அதனால இங்க கூட வந்து
இதை செஞ்சு காட்டுவாங்க. இப்போ ஈரோடு இடைத்தேர்தலில் ரெட்டையில இல்லாமல் வந்து இரண்டாவது இடத்தை BJP க்கு கொண்டு வந்து காட்டு காட்டக்கூடிய ஒரு வேலையில் இறங்கி செஞ்சு காட்டுவாங்க. இதுதான் வந்து இருபத்தி ஆறு ஆறுக்கு நடக்கும், பார்த்து முன்னோட்டம் பார்த்துக்க, மரியாதையாக ரூமுக்குள்ளே வந்துரு அப்படின்னு வில்லையும் கூப்பிட்ற மாதிரி குழந்தைய வச்சுட்டு கூப்பிடுவாங்கல்ல, அது மாதிரி கூப்பிட்டுட்டு இருக்காங்க.
முன்னோட்டம் இல்லை, எடப்பாடி அதுக்கு ரெடி ஆயிட்டாருன்னு தான் தோணுது.
அவரு பார்க்காதா?
அவர் பாஜகவை எதிர்த்து நான் என்ன கண்ண சுகத்தை கண்டேங்கிற மாதிரி ஆயிட்டாரு.
ம் ம் எக்ஸ்ட்ரா இருபது ரூபா கொடுத்துட்டு போங்க போகிறப்ப பஸ்ஸுக்கு.
புரோக்கர்கள்லாம் தான் உசுப்பேத்துனானுங்க. மீடியாவில் இருக்கக்கூடிய ஆட்களும் இவனுக்கு வியூகம் இவருக்கு வியூகம் வகுத்து தர்றேன்னு சொல்லக்கூடிய அந்த புரோக்கர்களும் தான் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க உங்க உங்களுக்கு ஒரே ஒரு பிரப பிரச்சனை தாங்க, எல்லா அமைப்பும் உங்ககிட்ட இருக்குங்க.
ம்
இந்த சின்ன வீடுல பொண்ணு பார்க்குற சீன் ஒன்று வரும், அந்த இடுப்பு எடுத்து இந்த காலில் வச்சு இந்த தலையை வச்சு ஒரு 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 சாமுத்திரிகா லட்சணத்தோட ஒன்று ரெடி பண்ணுவாங்க.
ஆமாம்.
அது எல்லாமே உங்ககிட்ட இருக்குங்க. ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் குறையுது, அது வந்து இந்த பாஜகவோட கூட்டணி. அதை மட்டும் அப்படி தள்ளி வச்சுட்டீங்கன்னா எப்படி வந்து ஓட்டு போடுறாங்கன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லி தான் கூட்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் மண்ணக்காவை வச்சாங்க.
ம் ம்
இப்போ அவருக்கு அது தெளிவாக புரிஞ்சிருச்சு, இந்த BJP கூட்டணியை எதிர்க்கிறது அப்படிங்கிறதால எந்த பயனும் கிடையாது.
ம் ம்
அதனால பொதுக்குழுவிலையும் அவர் வந்து வெளிப்படையாக சொல்லிட்டார், நீங்கள் மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய கூட்டணி, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கூட்டணி, அதை நான் வந்து கூட்டிட்டு வந்துடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றதும், இவர் மறுநாளே டிடிவி தினகரன் இல்லாட்டினா அழிஞ்சு போயிரும்னு சொல்றதெல்லாம் வந்து கூட்டி கழிச்சு பார்த்தா அங்கதான் வந்து நிற்பாங்கன்னு தோணுது.
ம் தெரியுது. இல்லை, இதில் அதிமுக பொதுக்குழு இங்கே ஆயிரம் கிலோ மட்டன், ஆயிரம் டன் மட்டன், ஆயிரம் டன் மீனுன்னு போட்டுட்டு இருந்தாங்க. இல்லை, அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சசிகலாவும் டிடிவியும் டெல்லியில் இருந்திருக்காங்க. இவ அதுக்கப்புறம் அந்த டெல்லி உயர்நீதிமன்ற தீர்ப்பு வருது. நீ எல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா கடைசியில் எடப்பாடிக்கு ஓகே பழனி படிக்கட்டில் ஏறிக்கிட்டு இருப்போம்.
இல்லை, இவர் இன்னைக்கு டிடிவி பேசக்கூடிய விஷயம் அங்க சொல்லி விட்ட விஷயம்.
அவர் அமைதியாக வந்து அப்படியே அழகா சந்தனத்தை தடவி இப்படி பொட்டை வச்சு ஐம்பது எடுமாங்க. அது மாதிரி எடப்பாடிக்கு நடக்க போகுது சம்பவம்.
அவர் டிடிவி சொல்லுவதெல்லாம் அங்க சொல்லி விட்டது.
ம், அதான்
ஃபைனலா ஒரு எச்சரிக்கையை விட்டுரு, அதுக்கு மேல பண்ண அப்படின்னா ரெட்டலையை பிடிங்கிட்டு விட்டுருவோம்.
மார்னிங். ம், ஏங்க காலைல அந்த நியூஸ் பிரேக் ஆகுதுங்க, கொஞ்ச நேரத்தில் அவர் வந்துட்டாருங்க பேட்டி கொடுக்க.
ம்
பெங்களூர் புகழேந்தி கருத்து கேட்காமல் சின்ன ஒதுக்கக்கூடாதுன்னு தேர்தல் ஆணையத்துக்கு டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவு போடுது. ஏ போன வாரம் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. கொஞ்ச நேரத்தில் ஒரு பேட்டிக்கு வந்துட்டார். சும்மா கொடுப்பாரா பேட்டி அவர்? இவ்வளோ நாள் கொடுத்துட்டா இருந்தார்.
Edappadi Palaniswami மீண்டும் பாஜகவுடன் கூட்டணின்னா இப்ப இங்க இங்க சுத்திட்டு இருந்த ஆட்கள்லாம் தான் வந்து பாஜகவுக்கு இங்க ரோலே இல்லைங்க.
ம்
இங்க இருக்கக்கூடிய புரோக்கர்கள் பேசக்கூடிய வாதம் என்ன, பாஜக இங்க ஃபோர்த்தோ ஃபிஃப்த்தோ இருக்குங்க, பாஜக எப்படிங்க வரும்? திமுக இல்லைனாலும் கூட பாஜக அந்த இடத்துக்கு வர முடியாதுங்க.
ம்
அதாவது அதிமுக வந்தா அவங்களுக்கு பிரச்சனை இல்லையா, அதிமுக வரும்னு இவங்க சொல்ல மாட்டாங்களா?
அதான். ம்,
இவன் நேத்தெல்லாம் ஒருத்தன் போட்டிருந்தானே, தமிழ்நாட்டை ஆண்ட முதல்வர்கள்லேயே இவர் தான் ரொம்ப மோசமா இருக்காரு, இப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சர் தான் அப்படின்னு சீமான் சொல்றாம்னா, சீமான் அப்படித்தான் சொல்லுவான்.
யார்? எம்கேஎஸ். ஆமாம். ம் ம்
சீமானுடைய நோக்கம் என்ன, அவன் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து திமுக ஆட்சிக்கு வராம பாத்துக்கிறதா அவனுடைய வேலை.
நீ கீழே ஒரு ஐஃபோன் போட்டு இல்லை இல்லை சொல்கிறத வந்து ஒரு ஐஃபோன் போட்டு சீமானாவது போட்டிருக்கணும்.
அது இவனுடைய கருத்தாவே அவன் போடுறான்.
மொழு மொழுன்னு சிரைச்சி உட்காந்து இவன் போய் கருத்து போய் போட்டுக்கிறேன்.
இல்லை, இவனுங்க ம இந்த மாதிரியான அரசியல் பேச பேசுற நேரம் தவிர்த்து மற்ற நேரத்துலலாம் பார்த்தீங்கன்னா இவங்க ட்ராட்ஸ்கிம்பானுங்க, லெனின் பானுங்க,
ம், ஆமாம், இல்லாத புரட்சிலாம் பேசுவாங்க.
இப்போ ஜ ஜெர்மன்ல இருந்து ரஷ்யா போயிட்டு பொள்ளாச்சி போய் புளியம்பட்டி ரிட்டர்ன் வருவானுங்க.
ஆமாம்,
இத்தனை அரசியலையும் பேசிட்டு சீமானை உட்கார வச்சுட்டு இந்த கதையெல்லாம் பேசிட்டு இருக்கானுங்க.
அதான்.
சரி, அப்படின்னா இவர் தான் மோசமான முதல்வர்னா
இல்லை இது அப்போ எடப்பாடி வந்து உனக்கு நல்லா
நீங்க நல்லா கவனிச்சு பாருங்களேன், தமிழ்நாட்டை ஆண்டவர்கள்லேயே மிக மோசமான முதல்வர் எம்ஜிஆருங்கிறத தரவுகளோட சொல்ல முடியும்.
ம்
ஆனா எம்ஜிஆர் பெற்ற வெற்றிகள் இருக்குல்ல, அரசியல் வெற்றிகள், அந்த வெற்றிகளுக்கும் வாக்களித்த மக்களுக்கும் மரியாதை கொடுத்து தான் அந்த மாதிரியான ஒரு ஸ்டாண்டை எல்லாம் பொலிட்டிக்கல் இதுல கொண்டு வர்றது கிடையாது. எம்ஜிஆர் ஆட்சியில் சரி தவறுன்னு பேசுவது வேறு, எம்ஜிஆர் தான் தமிழ்நாட்டை ஆண்டதிலே மிக மோசமான முதலமைச்சர் அப்படின்னு சொல்லுவதற்கு தீவிர இடதுசாரி அமைப்புகள்லாம் தெளிவாக அதை பத்தி பேசியிருக்காங்க, அவர்களுக்கு சொல்லுவதற்கான நியாயங்கள் இருக்கு.
ம்
ஆனா மெயின் ஸ்ட்ரீம்ல திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது இவர் தான் தமிழ்நாட்டில் ஆண்டவரிலே மிக மோசமானவர்கள்னா அப்போ திமுகவுடைய தேவை எங்கிருந்து?
ம்
ராஜாஜி எதிர்ப்புல இருந்து வருது.
ம்
அவரையெல்லாம் நார்மலாக்குறது, பார்ப்பனி ஆட்சியை நார்மலாக்குற மாதிரி யாருன்னா அந்த ஸ்டாண்டெல்லாம் எடுக்க மாட்டாங்க.
அதான்.
இன்னைக்கு இவனுங்க இதை சொல்றானுங்கன்னா அதுக்கு என்ன தரவு இருக்கிறது? இவர்களுக்கு எதில் அது அவர் மிக மோசமா இருக்காருன்னா இவரைத்தான் வீழ்த்த முடியல. நீ இந்த உருண்டு உருண்டு பாக்குற, என்னென்னமோ பண்ணி பாக்குற, நீ வந்து ஒருத்தன் அந்த ரெட் பிக்ஸ் பெலிக்ஸ் பெலிக்ஸ் நேற்று சிமான்ட்ட கேட்கறான், நீங்க தான் ஒரு கூட்டணி அமைக்கலாமே, இப்பவே நீங்க மனசு வச்சீங்கன்னா ஒரு எதிரில் எல்லாரையும் சேர்த்த ஒரு கூட்டணியை உருவாக்கிடலாமே.
ம் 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 ம்.
அவன் தெளிவா சொல்றான், எட்டு பர்சன்ட் வச்சுட்டு நான் கூப்பிட்டா எப்படிப்பா வருவாங்க, ஒரு இருபது வச்சுட்டு கூப்பிட்டா வருவாங்க அப்படின்னா, இல்ல எட்டு வச்சுட்டே கூப்பிட்டாலும் எல்லாருக்கும் அஞ்சு அஞ்சு சேர்த்துனா ஒரு இருபது முப்பது கொண்டு வந்துடலாமே அப்படின்னா, காசுப்பா காசு இல்ல எங்கிட்ட இல்ல காசு கேட்பாங்கன்னு அவன் சொல்றான்.
ம். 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 ஆசை இருக்கு தாசில் பண்ண, யோகம் இருக்கு கழுதை.
கழுத மேய்க்கங்கிற மாதிரி இவனுங்க எல்லா வெக்கத்தையும் விட்டுட்டு திமுக என்பதை BJP யை ஒழிக்கணுங்கிறது கூட இவனுங்க அந்த மாதிரிலாம் பேசுறது கிடையாது. திமுக ஆட்சியிலிருந்து அகழ்வதற்கு நீங்க ஏன் எல்லாரும் வந்து ஒன்னா நிக்க கூடாது, நான் என்ன வேணாலும் உங்களுக்கு வேணுங்கிறத பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லாம சொல்லிட்டு இருக்கார்.
ம். ம்.
இவர்களால் அதை தேர்தலில் செய்து காட்ட முடியறதில்லை.
அதான்
திமுக தொடர்ச்சியாக வெற்றி பெறுகிறது. அந்த மக்கள் வாக்களிக்கக்கூடிய மக்களை முட்டாள்களா பாக்குறது.
பார்க்கறது இல்லை, அதுதான் இந்த தொடர் வெற்றி. இவர்கள் என்ன ஊடகவியல் பண்ணாலும் அவங்களால வந்து மக்கள் மத்தியில் அதுக்கான இதில் போய் சேர மாட்டேங்குது. மக்கள் மீண்டும் மீண்டும் இன்னும் வரக்கூடிய நாட்களும் அந்த வெற்றி தொடருங்கிற ஒரு அச்சம் இருக்கு பார்த்தீங்களா? அந்த கதறல்.
பாண்டே சொல்லிட்டாங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலை தொடர்ந்தா அதிரி புதிரியா திமுக வெற்றி பெறும், அதுலலாம் எனக்கு எந்த சந்தேகமுமே கிடையாது அப்படின்னு அவன் சொல்றான்.
ஆ. ம். இல்லை, பார்ப்பனர்கள்ட்ட பிடித்த விஷயமே அதான். எப்படின்னா அவங்க வந்து சொதப்பனா ஒத்துக்கிற மாதிரி கையத்துக்கு.
வெட்டுறதுன்னு ஆச்சுன்னா தலையில போடுன்னு படுத்துறாங்க. ஊதா கலர் ரிப்பன் சீமானுக்கு எத்தனை அப்பன்ங்கிறது ஒரு நெடுநாட்களாக ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் வாங்கல்ல அப்படி போயிட்டு இருக்கு.
ம். ம். ம்.
இன்றைக்கு ஒரு அப்பனை அறிவித்திருக்கிறார்.
ம்.
இது யாருன்னா அல்லுமா தலைவர். நேற்றைக்கு பாட்ஷா கோவை குண்டுவெடிப்பு வழக்கில் சிறை ஆயுள் தண்டனை பெற்று அதற்கு பிறகு வயது முதிர்வின் காரணமாக பரோல் கொடுத்தாங்க.
பாட்ஷா. ம்.
உடல் நலம் சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டலில் வச்சு பார்த்துருந்தாங்க. அப்புறம் வீட்டில் ஓய்விலிருந்து மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொண்டிருந்தவர் நேற்றைக்கு காலமாகி இருக்கிறார். இவருடைய பரோலையும் இது போக மற்றவர்களையும் இவங்க எல்லாம் எப்படி சமீபத்தில் முற்போக்கு அரசியல் எங்க முச்சந்தியில கொண்டு வந்து நிறுத்துறதுன்னா இப்படிதான். ஓக்கு அரசியல் முற்போக்கு அரசியல்லாம் முட்டாள்தனமா பேசிதான் ட்ரம்ப்பே எங்களுக்கு பிரதமரா இருந்த அதிபரா இருந்தாலும் பரவாயில்ல நீ எல்லாம் இருக்கக்கூடாதுன்னு அடிச்சு விரட்டுறது. ஏன்னா இது மாதிரியான முற்போக்கை எல்லாம் பேசிதான் வருது.
அதான். ஆமாங்க, நாலு வருஷத்துக்கு முன்னாடி ட்ரம்ப் பண்ண அட்டகாசத்துக்கு ஆட்சியை விட்டு போக மாட்டேன், வெள்ளை மாளிகை விட்டு போக மாட்டேன்னு அவ்வளோ அலும்பு பண்ணதுக்கு நாலே வருஷம்.
அவனை பெருவாரியா வாக்கு போட்டு ஜெயிக்க வைக்கிறாங்கன்னா இவங்க வாயில முற்போக்குங்கிற பேரில் பல முட்டாள்தனங்களை செய்வதால வரக்கூடிய வினை. இதையெல்லாம் திமுக எந்த காலத்திலையும் செய்வதில்லை. மெயின் ஸ்ட்ரீம்ல இருக்கக்கூடிய எந்த கட்சியும் இதை செய்வார். ஆனா தமிழ்நாட்டு முற்போக்கு அரசியல் கட்சிகளில் பலர் என்ன வேலைகள் எல்லாம் செய்கிறார்கள். சீமான் விடுங்க, சீமான் ஒரு பைத்தியக்காரன், மற்றவர்களுமே இதை இதுக்கு பலியாகிறாங்க. அவர் வந்து பாட்ஷா என்பவர் ஒரு குண்டுவெடிப்பு வழக்கில் ஏ ஒன் குற்றவாளி.
ம்.
இப்ப நீங்க எழுவர் விடுதலைன்னாங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் இதையெல்லாம் ஆரம்பிச்சது எதுன்னா ஜெயலலிதாவுக்கு சொத்து வழக்குன்னாங்க.
ம்.
அந்த அந்த சொத்தேர்வு முக்கியமானது. அது சொத்து குவிப்பு வழக்கு இல்லை. ஜெயலலிதாவுக்கு சொத்து இருக்கான், மைசூர் பரம்பரையிலிருந்து வந்தவர் இல்லையா, அந்த சொத்துல வந்து டிஸ்பியூட் ஒன்று இருக்கான்.
ம். ஆ. அது யாருக்குங்கிற. ம்.
அதுல ஒரு வழக்கு வந்து கர்நாடகாவில் நடந்துட்டு இருக்கான், அதுல தீர்ப்பு வந்திருக்கு.
ம்.
இந்த மாதிரி கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எழுவர் விடுதலை.
ம்.
எழுவர்னா எந்த எழுவர்?
ம்.
அறுபத்தி மூவர் அது மாதிரிலாம் சொல்றீங்க. எழுவர்னா ராஜீவ் கொலை குற்றவாளிகளில் எழுவருடைய விடுதலை, அதை என்னவாக இங்க காயின் பண்றாங்க. அதே மாதிரி தான் இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை. இஸ்லாமிய சிறைவாசிகள்னா அவர்கள் இஸ்லாமியர்கள் என்பதால் சிறையில் இருக்கார்களா
ம். என்ஐஏ சட்டமா, சிஏஏ சட்டத்தில் அடிப்படையில் வந்து பிடிச்சி உள்ள போட்டிருக்காங்களா?
என்னது? அப்போ அப்போ கோவை குண்டுவெடிப்பு வழக்குடைய குற்றவாளிகள் அவர்கள் கோர்ட்டால் தண்டனை பெற்று அந்த தண்டனை காலம் முடிந்த பிறகும் அவர்கள் சிறையில் இருக்கிறார்கள்னா அப்படி இருக்க வேண்டிய தேவையில்லை.
ம்.
சட்டம் என்ன சொல்லுகிறதோ அதன்படி அவர்களை விடுதலை செய்வதற்கான வழிவகை செய்யப்படுங்கிறதான் திமுகவுடைய வாக்குறுதி.
ஆமாம்,
அதை சட்டத்துக்கு உட்பட்டு ஸ்டேட்டுடைய கருத்தையும் சொல்லி எங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னு கோர்ட்டை சொல்லி குறிப்பிட்ட இந்த பாட்ஷாவுடைய பரோல் வரும்போதே இவரை விடுதலை செய்வதில் எங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னு கோர்ட்ல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்கு சொல்லியிருக்கு சொன்னதின் அடிப்படையில் தான் அவருக்கு பரோல் கொடுத்திருக்காங்க.
தமிழ்நாடு அரசு, ஸ்டாலின் அரசு சொல்லியிருக்கு. ம்.
இன்றைக்கு சீமான் வந்து ஒரு கதை சொல்றான்.
ம்.
அப்பா பாட்ஷாவின் மரணம் கொடுந்துயரம், இஸ்லாமிய சிறைவாசிகளின் மரணம் தான் அவர்களுக்கான விடுதலை என நினைத்து விட்டதா திமுக அரசு.
ம். ம்.
இந்த இஸ்லாமிய சிறைவாசிகள்ங்கிற காயினே ரொம்ப ஆபத்தானது.
ம்.
அவர்கள் ஒரு குற்றம் புரிந்து அந்த குற்றம் இந்தியாவுடைய நீதி அமைப்பால் நிரூபிக்கப்பட்டு தண்டனை பெற்று உள்ள இருக்காங்க.
ம்.
அந்த நீ தீர்ப்பை நீங்க விமர்சிக்கிறது தனிப்பட்ட நபர்களா நம்ம என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். ஆனால் ஒரு மாநில அரசு கோர்ட் என்ன சொல்லுகிறதோ அதன் அடிப்படையில் தான் அவர்களை பார்க்க முடியும். இவர்கள் வந்து அவரை அப்பா என்பதும் ஒரு போராளி அப்படின்னு காயின் பண்ணுவதும் இதையெல்லாம் வெளி மாநிலங்கள்ல இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலேயாவது பண்ண முடியுமா? செய்தா அது எவ்வளவு இந்த மாதிரியான வேலைகள்லாம் பாஜகவுடைய வளர்ச்சிக்கு நெய்யூற்றக்கூடிய வேலை.
வேலை
இதைத்தான் அவன் எதிர்பார்க்கிறான்.
இல்லை, பேரறிவாளனுக்கு வந்து விடுதலை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பேச்சிலிருந்து அந்த வழக்கு நடந்துட்டு இருக்க போது ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்ட இடத்துல ராஜீவ்காந்தியை நாங்கள் தான் கொன்றோம்னு ரீல்ஸ் பண்ணி போட்டாங்க.
கொன்னோம்,
இதே அது அதனுடைய நோக்கம் என்ன? பேரறிவாளனை வெளில விட்டுறக்கூடாது, அந்த மற்றவர்களையும் வெளில விட்டுறக்கூடாது. அவங்க உள்ளே இருக்கிற வரைக்கும் தான் இவங்களுக்கு அரசு காசு வரும், அரசியல் பண்ண முடியும், மீட்டிங் போட முடியும்.
இவனுங்களுக்கு காசு வரும்.
அந்த நோக்கத்தோட தான் அன்னைக்கே கரெக்டாக அந்த வழக்கு வர்றதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து ராஜீவ்காந்தி கொலை செய்யப்பட்ட இடத்துல போய் ராஜீவ்காந்தி நாங்கள் தான் கொன்றோம்னு சொல்லி ஒரு ரீல்ஸ் பண்ணி போடுறாங்க.
ராஜீவ்காந்தியை நாங்கள் தான் கொன்றோம்னு தமிழர்கள் அத்தனை பேர் மீதும் அந்த கொலைப்பழியை ஏற்றிய சீமான் இன்றைக்கு இஸ்லாமியர்கள் அத்தனை பேரும் சேர்ந்துதான் கோவையில் குண்டு வைத்தார்கள்ங்கிற மாதிரி இவரை விடுதலை செய்யவில்லை என்றால் அவர் வந்து பரவல்ல வீட்டில இருந்து தான் இறந்து போயிருக்கார்.
ம். ம்.
ஆனால் இந்த வழக்குகளில் சிக்கியவர்கள் எத்தனை பேரு, இதுல எத்தனை பேருக்கு தண்டனை காலம் முடிஞ்சிருச்சு, தண்டனை காலம் முடிந்தவர்களை எத்தனை பேர் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் வெளியே வந்திருக்காங்க, வெளியே வராமல் மீதி இருப்பவர்களுடைய எத்தனை பேருடைய ஃபைல் ஆளுநரிடம் ஒப்புதல் பெற முடியாமல் இருக்கு.
ம். இல்லை, இதில் இதில் இன்னொரு ஒரு ஒரு விஷயம் இருக்குது, அறம் சார்ந்த விஷயம். தொண்ணூற்றி ஒன்றில் ராஜீவ்காந்தி கொல்லப்படுகிறார்.
ராஜீவ்காந்தி கொல்லப்பட்டதுக்கு பிறகு திமுக ஆட்சி கலைக்கப்பட்டிருக்கு. திமுக ஆட்சி கலைக்கப்பட்ட நிலையில் திமுக மீண்டும் வந்து அதை கோர்ட்டுக்கு போகலான்னு முரசொலி மாறன் சொல்றாரு. வேணாம், நம்ம மக்களை சந்திப்போம், இரநூறு சீட்டு ஜெயிக்க போறோம்னு சொல்றாரு. ஏன்னா கலைஞர் அவ்வளோ நல்லது பண்ணி வச்சிருக்காரு. போறாங்க. அந்த நேரம் பார்த்து ராஜீவ்காந்தியை வந்து கொன்றாங்க. அந்த அந்த அனுதாப அலையில திமுக படுதோல்வி அடையுது தமிழ்நாட்டில். அதற்கு பிறகு ரெண்டு தொண்ணூற்றி ஆறில் தான் ஆட்சிக்கு வருது. ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு ரெண்டே ஆண்டுகளில் இந்த குண்டு வெடிப்பு நடக்குது. திமுக வந்து எதற்காக ஆட்சி கலைக்கப்பட்டது? சட்ட ஒழுங்கு சரியில்லை, விடுதலை புலிகளை அனுமதிக்கிறாங்க, தமிழ்நாட்டில் ஆயுத கலாச்சாரம் வருது, துப்பாக்கி வருது, வெடிகுண்டு வருதுன்னு சொல்லி தான் வந்து திமுக ஆட்சி கலைச்சிருக்காங்க. மீண்டும் வந்து ஆட்சிக்கு வரும்போது ரெண்டே வருஷத்துல ஒரு தமிழ்நாட்டின் வர்த்தக தலைநகரத்தில் குண்டு வெடிக்குதுன்னா அது எவ்வளோ பெரிய எம்பாரசிங் சுச்சுவேஷன் வந்தது கட்சிக்கு, அந்த ஆட்சிக்கு. அந்த ஆட்சி கொண்டு வரது எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார் கலைஞர். அப்படி இருந்தும் அந்த குண்டு வெடிப்பு குற்றவாளிகளுக்கு இவ்வளோ வருஷம் கழிச்சு திமுக தான் வந்து வெளியில விடுங்கன்னு சொல்லி க அங்கே ஆளுநர்கிட்ட போய் கேட்குது. ஏன்னா தொண்ணூற்றி ஒன்பது அந்த ஆட்சியை கலைக்க சொல்லி ஜெயலலிதா உடனே டெல்லிக்கு போயிருச்சு. ஏன்னா ஜெயலலிதாவுடைய சப்போர்ட் தான் வாஜ்பாய் அரசு இருக்குது. உடனடியாக திமுக அரசை சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லி கலைஞர்னு சொல்லி ஜெயலலிதா போய் நிற்கிறாங்க. வாஜ்பாய் கலைக்க முடியாது, இதுக்கெல்லாம் ஒரு காரணம் கிடையாதுன்னு சொன்னதுக்கு பிறகுதான் வந்து வாஜ்பாய் ஆட்சியே போச்சு. அப்படி வந்து தான் நிகழ்ந்தது தான் திமுகவுக்கும் பாஜகவுக்கும் கூட்டணி ஏற்படுறதுக்கான சூழல் ஏற்படுறதுக்கான காரணம். திமுக இந்த குண்டுவெடிப்பின் காரணமாக வந்து ரொம்ப அழகாக காலி பண்ணலாம்னு முடிச்சு நினைச்சாங்க, முடியல. அந்த இருந்தாலும் அந்த குற்றவாளிகளுக்கு வந்து இன்றைக்கு கூட வந்து இருபது இத்தனை வருஷம் கழிச்சு திமுக தான் போய் வந்து ஆளுநர்கிட்ட போய் நிற்கிது.
இந்த குற்றங்களில் ஈடுபட்டு சிறையில் பல ஆண்டுகளாக இருப்பவர்களுடைய குடும்பத்தினர் இதே அரசாங்கத்தை நம்பி எப்படியாவது இதற்கு மேல் எஞ்சி இருக்கக்கூடிய வாழ்நாளையாவது அவர்கள் வெளியில கழிக்க முடியாதான்னு அவங்க இது பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
இவனுங்க வந்து திமுக அரசு இதில் பழி போட்டு அவங்க குடும்பத்தை சொல்ல சொல்ல, நீ சொ சீமான் சொல்ற இல்ல, நீ வந்து அவங்களையெல்லாம் கூட்டிட்டு வந்து எங்க வீட்டுக்காரங்களை எல்லாம் எங்க வீட்டு குடும்பத்து ஆண்களை எல்லாம் இப்படி கொண்டு போய் வச்சிருக்காங்கன்னு அவங்கள வச்சு சொல்ல சொல்ல.
ம் ம் ம்
இப்போ இவன் என்ன ட்ரை பண்றான்னா, சீமான் செய்யக்கூடிய வேலை என்பது இவர்கள் மீது, இஸ்லாமியர்கள் மீது கொடூர வெறுப்பு வர வேண்டும்.
ம்
அதாவது குண்டு வெடிப்பு குற்றவாளிகள் ஏ ஒண்ணுங்க அவரு, அவரை நீ வாப்பா அப்பா அவர் பெருந்தீரர் மாவீரர்லாம் சொல்றது மூலமா நீ தமிழ்நாட்டில், அதாவது குண்டு வெடித்த மாவட்டம் மட்டும் எப்படி சங்கிகளின் வேட்டைக்காடாக இன்றைக்கு மாறுவதற்கான வாய்ப்பு ஏற்பட்டிருக்கோ, இன்றைக்கு அதை வந்து திமுக இன்றைக்கு எலெக்ஷன்ல அதையெல்லாம் தடுத்து நிறுத்துறோம்னாலும்
ம் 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 எனக்கு நல்ல நினைவு இருக்குது. தொண்ணூற்றி எட்டில் இந்த குண்டுவெடிப்பு கலவரம் இதெல்லாம் நடக்குது. அதற்கு பிறகு திரு தொண்ணூற்றி ஒம்பது அதே டிசம்பர் மாதம் பார்க்குறேன், ரெண்டாயிரம் டிசம்பர் மாதம் பார்க்குறேன். ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் வந்து திருப்பூரோ அதை சுற்றியுள்ள அவிநாசியோ மற்ற பகுதிகளில் பூரா வந்து ஆர்எஸ்எஸ் கொடிகள் வந்து அதிகமாகிட்டே போகுது.
ம்
அதுக்கான காரணமே அந்த குண்டுவெடிப்பு தான்.
அது அந்த பிராந்தியத்தோடு நின்று விடாமல் தமிழ்நாடு முழுக்க அந்த வெறுப்பு வரணும், இந்த சங்கிகளுக்கான பேசுவதற்கான லாஜிக் கிடைக்கணும், ஒரு பேஸை உருவாக்கணும்னா இந்த மாதிரி எல்லாம் வேலையெல்லாம் பண்றான்.
ஒரு ஒரு பேஸ் உருவாகணும்.
இவர்களை எல்லாம் இத்தனை காலம் கழித்து தண்டனை காலம் முடிந்த பிறகு அவர்களை சட்டப்படி வெளியே அனுப்புவதற்கு வழி பண்றோம்னா அதையெல்லாம் போஸ்ட் அடிச்சு ஒட்ட முடியாது ஒரு அரசாங்கம்.
ஏங்க திமுக திமுக சொல்லுச்சுங்க, பேரறிவாளன் விடுதலை சொல்லுச்சுங்க.
மக்கள் என்னங்க நினைப்பாங்க?
திமுக வந்த அண்ணன் வந்து அவர் உள்ள இல்லைங்க, பேர வெளியில விட்டாங்க.
செஞ்சு காட்டியிருக்கு. ம்
அதுக்கப்புறம் திமுக ஆட்சி அமைந்ததுக்கு பிறகு பேரறிவாளன் சிறைக்கே போலைங்க.
ம்
இதுதான் ஒரு அரசு செய்ய முடியும்.
ஆனா ஜெயில்ல இருந்தது இவங்க சித்தப்பா ஆட்சியில ஒரு நாள் இந்த நாய்கள்லாம் அரசாங்கத்தை குற்றஞ்சாட்டி பேசினதே கிடையாது.
ம் பேசவே கிடையாது.
அப்பெல்லாம் வந்து இவங்களுடைய வாதத்தை தூக்கி சென்ட்ரல்லையும் கோர்ட்டு நோக்கி நிறுத்திட்டானுங்க.
ஆமாம்.
இன்றைக்கு திமுக வந்து விட்டதெல்லாம் திமுக மீது எப்படியெல்லாம் பழி போடலாம்.
ம்
ஸோ முற்போக்கு அரசியல்ங்கிற பேர்ல இது மாதிரியான விஷயங்களை எல்லாம் நார்மலைஸ் பண்ணுவது, சொற்தேர்வுகளில் கூட அதை இஸ்லாமிய சிறைவாசிகள்னு மாற்றி சொல்வது, ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் இது போன்ற பயங்கரவாத செயல்களுக்கு ஆதரவு அளிப்பவர்கள்ங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்குறதெல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு அவர்கள் மத்தியிலிருந்து ஒரு ஆதரவு கிடைக்கும்னு எண்ணத்தில் நீங்க செய்தாலும் அது தெரிந்தோ தெரியாமலோ இங்கு பாஜகவின் சங் பரிவார அமைப்புகளுக்கு களம் ஏற்படுத்தி தரக்கு தான் வாய்ப்பு ஏற்படுத்துமே தவிர அதையெல்லாம் தெரிஞ்சே செய்யறான் சீமான்.
ஆமாம். ம்
தெரியாமல் செய்பவர்களாவது இனி திருந்தி ஆகணும் இல்லையா? நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.